நிறைய பேருக்கு ஊட்டியில் இருக்கக்கூடிய அந்த மலை ரயிலில் பயணம் செய்கிறது ரொம்பவே பிடிக்கும். ஊட்டி to Coonoor first train 9:15க்கு. ஒரு ஆளுக்கு 4 டிக்கெட் தான் கொடுப்பாங்க, அதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க குன்னூருக்கு. First come first service. நான் டிக்கெட் எடுத்துட்டேன், உள்ளார போய் ட்ரெயினில் ஏறி குன்னூர் போக போகிறேன். ஸோ வாங்க போகலாம். Under world.
Pebbles Tamil.
வணக்கம் and welcome to Pebbles Tamil channel viewers. நிறைய பேருக்கு ஊட்டியில் இருக்கக்கூடிய அந்த மலை ரயிலில் பயணம் செய்கிறது ரொம்பவே பிடிக்கும், ரொம்பவே ஆசைப்படுவாங்க. ஸோ அதில் பார்த்தோம் அப்படின்னா அந்த ட்ரெயினுக்கு வந்து டிக்கெட் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுவும் சீசனில் தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நாம் வந்து நிறைய ஊட்டி சுற்றுலா தலங்கள் பற்றின வீடியோஸ் நம்ம சேனல் நிறையா பார்த்துருக்கோம். அந்த வகையில் பார்த்தா நான் இன்றைக்கி அந்த மாதிரியான ஒரு ட்ரிப்பை, அதாவது ஒரு ஷார்ட் ட்ரிப் அப்படின்னு சொல்லலாம், ஊட்டி to குன்னூர். இது வந்து பார்த்தோன்னா நம்ம லோக்கல் ட்ரெயின் மாதிரி ரிசர்வ் இல்லாமல் நீங்கள் கவுண்டரில் வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு இந்த மலை ட்ரெயினில் மேட்டுப்பாளையம் போகிற ட்ரெயினோ அல்லது குன்னூர் போகிற ட்ரெயினில் நாம் ஏறி ட்ராவல் பண்ணலாம். அது எப்படி டிக்கெட் எடுக்கிறது, கவுண்டரில் போய் எப்படி டிக்கெட் எடுக்கிறது, ஊட்டி to Coonoor, Coonoor to Ooty எத்தனை ட்ரிப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்னென்ன ப்ரொசீஜர் பார்ப்போம். டிக்கெட் கவுண்டர் இது வந்து நம்ம ஆன்லைனில் டிக்கெட் இல்லை, ஆன்லைனில் ரிசர்வ் பண்ணலை அப்படி இல்லைன்னா இங்கே வந்து முன்பதிவு இல்லாத பயண சீட்டை நம்ம வாங்கிக்க முடியும். டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். Welcome to Udagamandalam Ooty railway. ஓகேவா? இங்கே வந்து என்னென்னா இந்த மாதிரி இவங்க நிற்கிறது எல்லாமே வந்து இப்போ ட்ரெயினுக்கு டிக்கெட் எடுக்கிறது தான் நிற்கிறாங்க. அதாவது ஊட்டி to குன்னூர், குன்னூர் போயிட்டு அங்கேருந்து பஸ்ஸில் வந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன ஷார்ட் ட்ரிப்புக்காக தான் இங்கே இருக்கிறாங்க. ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னாக்கா daily train schedule time table இருக்குது. ட்ரெயின் நம்ம ஃபஸ்ட்டு ட்ரெயின் பார்த்தோம்னாக்கா ஸோ 9:15க்கு Ooty to Coonoor first train 9:15க்கு. இப்போ அவைலபிள் சீட் பார்த்துக்குவோம். First class 290, second class 80. இது எவ்வளோ இது கொடுப்பாங்க அப்படின்னா ஃபஸ்ட் கிளாஸ் வந்து 32, செகண்ட் கிளாஸு 24 சீட்டு, மொத்தமே 56 சீட்டு தான் இங்கே வந்து கவுண்டர்லேருந்து எடுக்கிறக்கூடிய கோட்டா. ஸோ டோட்டலாக 56 சீட்டு தான். ஸோ எல்லா ட்ரெயினுக்கும் இதுதான். இப்போ நீங்கள் வந்து காலையிலே ஒரு அந்த ட்ரெயினுக்கு முன்னாடி வந்து க்யூவில் இருந்தீங்கன்னா 56 பேருக்கு உள்ளார நீங்கள் சீட்டு கிடச்சிதுன்னா போகலாம். அடுத்து ரெண்டாவது ட்ரெயின் ஃபஸ்ட்டு 9:15, 12:15, அப்புறம் 2 மணி, அப்புறம் 5:30, 5:30. So இந்த மாதிரி ஃபுல்லாக இருக்குது. இதில் வந்து இன்னொன்று குறிப்பாக இந்த ட்ரெயினோட டிக்கெட்லாம் எப்போ கொடுப்பாங்க அப்படின்னா, இந்த 9 மணி ட்ரெயினுக்கு 8 மணிக்கு தான் டிக்கெட் கொடுப்பாங்க. 9 மணிக்கு ட்ரெயின் புறப்படுதுன்னா 8 மணிக்கு தான் கவுண்டர் ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் முன்னாடி வந்து க்யூவில் நின்றுக்கணும், ஓகேவா? இது வந்து 12:15க்கு ticket started at 9:20 AM for the above train. 9:20க்கு. 2 மணி ட்ரெயினுக்கு 12:20 for the above train. இது 4 PM. So டோட்டலாக வந்து 1, 2, 3, 4 ட்ரெயின் இருக்குது. ஷார்ட் ட்ரிப்பு ஊட்டி to குன்னூருக்கு இங்கேருந்து 4 இருக்குது. அதேமாரி குன்னூர் to ஊட்டி இங்கேருந்து பஸ்ஸில் போயிடுங்க, அவங்க குன்னூர்லேருந்து ஊட்டிக்கு வரலாம். ஏன்னா அங்கே போனால் கூட அவ்வளோ இங்கே இருக்கிற மாதிரி அவ்வளோ கூட்டம் இருக்காது. ஸோ அப்படி வரலாம், ஓகேங்களா? ஸோ 4 டிக்கெட் இருக்குது, 4 ட்ரெயின் இருக்குது. மேட்டுப்பாளையம் செப்பரேட்டு. இதில் போட்டிருக்காங்க கிளியராக. ஒரு ஆளுக்கு 4 டிக்கெட் தான் கொடுப்பாங்க, அதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க குன்னூருக்கு. மேட்டுப்பாளையத்துக்கு 2 டிக்கெட் தான் கொடுப்பாங்க. அடுத்து toy train tickets limited seat only, no special quota, only single queue, first come first service. Toy train tickets available at in ticket counter, not available with station master. மலை ரயிலில் பயணம் செய்யணும் அப்படின்னாக்கா இங்கே வந்து நீங்கள் ஆன்லைனில் பண்ணல அப்படின்னா கூட நம்ம சொன்ன பார்த்தீங்களா 4 ட்ரெயின் இருக்குது. காலைல 9:15 ட்ரெயின்னாக்கா அது வந்து 1 ஹவருக்கு முன்னாடி டிக்கெட் கொடுப்பாங்க. மொத்தமே 56 சீட்டு தான். அதில் வந்து including first class second class ரெண்டும் சேர்த்து. இதில் வந்து உங்களுக்கு டிக்கெட் எந்த மாதிரி அவைலபிள் இருக்கோ அது மாதிரி சீக்கிரமாக பார்த்து வாங்கிக்கலாம். First come first service. நான் வந்து இப்போது ஊட்டி to குன்னூர் டிக்கெட் எடுத்திருக்கேன். ஸோ அப்போ ட்ரெயினில் ஏறி அதோட ட்ராவல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு குன்னூரில் போய் இறங்கிட்டு அங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி திருப்பி ஊட்டிக்கு வந்துடுவோம். நீங்கள் ஊட்டிக்கு வந்து ஆன்லைனில் டிக்கெட் கிடைக்காம மலை ரயிலில் பயணம் செய்யணும் அப்படின்னாக்கா நேராக வந்து நம்ம கவுண்டரில் வந்து டிக்கெட் எடுக்கலாம். அது நம்ம க்யூவில் நின்று தான் எடுக்கலாம். நீங்கள் வந்து சாட்டர்டே சண்டே சீசன் டைமில் வந்தால் நல்ல ரஷ்ஷும் இருக்கும். ஆஃப் சீசனில் வந்தீங்கன்னாக்கா ஒரு இந்த ஒர்க்கிங் டேஸ் இந்த மாதிரி வந்தால் கூட ஓரளவு எடுக்கலாம். ஒரு நாளைக்கு 4 ட்ரெயின் இருக்குது, ஊட்டி to Coonoor, Coonoor to Ooty, ஓகேங்களா? அங்கேருந்து அப் அண்ட் டவுனாக இருக்குது. மேட்டுப்பாளையம் ட்ரெயின் அது காலையில் ஒன்று வந்துட்டு மத்தியானம் 2 மணிக்கு புறப்படும். ஸோ அதுதான் இப்போ நான் டிக்கெட் எடுத்துட்டேன். உள்ளார போய் ட்ரெயினில் ஏறி குன்னூர் போக போகிறேன். ஸோ வாங்க போகலாம். General TL1. So 5:30க்கு train எடுத்தாச்சு. Under world ஊட்டி போட் ஹவுஸ் வியூ சூப்பராக இருக்கு. கேரட் தோட்டம். லவ்டேல் நல்ல மிஸ்ட். ஹலோ கெட்டி கேத்தி, இந்த ஸ்டேஷனோட பேர் கேத்தி.
இந்த வண்டி புறப்பட்டு அரவங்காடு, அரவங்காடு ஸ்டேஷன், அரவங்காடு, Wellington, Wellington station. Coonoor வந்துடுச்சு. குன்னூர் வண்டி இப்போ போயிட்டு ரிவர்ஸில் வரும். இப்போ அப்படியே அந்த ட்ரெயின் வந்து அப்படியே ரிவர்ஸ்லேயே போகும். போயிட்டு ஸ்டேஷனில் நிற்கும். வரும் பொழுது ஒரு தனி பிளாட்ஃபார்மு, அந்த பிளாட்ஃபார்மில் வந்து கொஞ்சம் முன்னாடி போயிட்டு அப்படியே ஒன்றாவது பிளாட்ஃபார்முக்கு அப்படியே ரிவர்ஸ்லேயே போகும் இந்த ட்ரெயினை. ஸோ நம்ம வந்து மொதல் ட்ரெயினில் வந்து 2, 3லலாம் இறங்கணுன்னா நம்ம வெளியில் வரணுன்னா ஸோ நம்ம ஓவர் பிரிட்ஜோ இல்லை நடந்து வருவோம். இங்கே வந்து ஒன்றாவது பிளாட்ஃபார்மில் வரணும் அப்படின்னாக்கா ரெண்டாவது பிளாட்ஃபார்ம்லேருந்து ட்ரெயின் முன்னாடி போயிட்டு திருப்பி இப்போ ரிவர்ஸில் போகுது. வந்தாச்சு குன்னூர்.
இது வந்து ஃபஸ்ட் கிளாஸு. இந்த ட்ரெயினில் வந்து ஃபஸ்ட் கிளாஸ் சீட்டு இது. ஸோ பாருங்கள், கொஞ்சம் இதாக இருக்கும், குஷன் வச்சுருக்கோம். F1 first class reserved, அடுத்து செகண்ட் கிளாஸ் ரிசர்வ்டு T1. So இங்கே ஊட்டி வரும் பொழுது இந்த மேட்டுப்பாளையம் to ஊட்டி அந்த மலை ரயில் இருக்குது பார்த்தீங்களா, மவுண்டன் ட்ரெயின். ஸோ அதை வர்றதுக்கு நிறைய பேர் வந்து ரொம்பவே விருப்பப்படுவாங்க. ஸோ அப்படி நிறைய டைம் வந்து நிறைய பேர் ட்ரெயின் டிக்கெட் கிடைக்காமவும் ரொம்ப ஏமாந்து போயிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது நீங்கள் ஊட்டிக்கு வர்றீங்க அப்படின்னாக்கா ஊட்டியிலேருந்து குன்னூருக்கு இந்த ட்ரெயின் வந்து லோக்கல் சர்வீஸ் இருக்கும். ஸோ காலையில் எப்படி அங்கேருந்து மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டி வருது, 4 மணிக்கு ஊட்டியிலேருந்து மேட்டுப்பாளையம் போகும். இதுக்கு இன்பிட்வீனில் Coonoor to Ooty, Ooty to Coonoor local train வந்து வந்து போகும். ஸோ அதை வந்து நீங்கள் ஸ்டேஷனில் டிக்கெட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ட்ராவல் பண்ணலாம். ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன், இந்த வீடியோவோட தொடக்கத்திலே சொல்லியிருக்கிறேன். ஸோ இப்போ நான் 80 ரூபாய்க்கு செகண்ட் கிளாஸ் டிக்கெட் எடுத்துகிட்டு இப்போ நான் இங்கே குன்னூர் வந்துட்டேன். ஸோ 5:30க்கு இந்த ட்ரெயின் அங்கே எடுத்தாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் டைம் வந்து கிட்டத்தட்ட 7 மணி ஆக போகுது, 7 மணி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க இப்போ ட்ரெயின் விட்டு இறங்கியாச்சு, போவோம். குன்னூர் ஊட்டி 7:45, மேட்டுப்பாளையம் ஊட்டி 10:40. ஸோ ரெண்டு வண்டி தான். அதில் வந்து engine F2 general D2 D1 F1. நம்ம வந்து இங்கே கவுண்டரில் எடுக்கிறது ஜென்ரல் டிக்கெட் தான். அது வந்து ஒரு லிமிட்டட் டிக்கெட்டு தான், 30 டிக்கெட்டோ என்னமோ தான். ஸோ அதை எடுத்துகிட்டு வரலாம் இங்கே. ஸோ இந்த பதிவில் ஊட்டியிலேருந்து குன்னூர் அந்த மலை ரயில் பயணம் வந்து வந்து பார்த்துருப்போம். ஸோ இது வந்து எப்படி டிக்கெட் எடுக்கிறது, ஒரு நாளைக்கு எத்தனை ட்ரெயின் இருக்குது. ஸோ நம்ம வந்து மேட்டுப்பாளையம் to Ooty, Ooty to Mettupalayam இல்லைன்னா கூட ஊட்டியிலேருந்து குன்னூரோ குன்னூர்லேருந்து ஊட்டியோ நம்ம வந்து ஜென்ரலில் டிக்கெட் எடுத்துகிட்டு நாம் இந்த ரயிலில் வந்து பயணம் செய்யலாம். இதே வந்து நீங்கள் மத்தியான ட்ரெயின்லலாம் வந்தீங்கன்னாக்கா அந்த வியூலாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ நான் வந்து பிளான் பண்ணது வந்து இந்த ட்ரெயினுக்கு தான் பிளான் பண்ணியிருந்தேன், அதாவது 5:30 ட்ரெயினுக்கு தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஏன்னா அப்போ தான் நிறைய மிஸ்ட்டு அந்த பனியோடு அப்படியே இருக்கிறது ட்ராவல் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நல்லாவே நல்லா சூப்பராக என்ஜாயபுளாக இருந்தது இந்த ட்ரிப்பு. ஸோ நீங்கள் ஊட்டி வந்தீங்க அப்படின்னாக்கா நிறைய இடங்களை சுற்றி பார்ப்பீங்க. இதையும் ஒரு சாய்ஸாக வச்சுக்கோங்க. 2 ஹவர்ஸ்க்கு 5:30 மணினா 4 மணிக்கு டிக்கெட் கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கூட்டம் இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் அந்த ட்ரெயினில் டிக்கெட் எடுத்து இந்த ஊட்டி to குன்னூரோ குன்னூர் to ஊட்டியோ நீங்கள் இந்த ட்ராவலை என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா Pebbles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கேமாப்புடைத்து. நடுவு நிலைமையுடன் இருப்பவர்களின் செல்வம் அழியாமல் அவர்களுடைய சந்ததியினருக்கு மிகுந்த பாதுகாப்பாக அமையும்.
Pebbles Tamil.